பிரித்தானியாவில் ஈழத்தமிழருக்கு சொந்தமான வர்த்தக நிலையத்தில் சட்டவிரோதமான செயற்பாடு காரணமாக நாற்பத்தையாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவன்ட்ரி பகுதியில் உள்ள வணிக நிறுவனம் ஒன்றில் இலங்கை பெண் ஒருவரை சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்தியமைக்காக உள்துறை அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மிட்லாண்ட்ஸ் பகுதியில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் வேலைவாய்ப்பை தடுக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையின் போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அல்பானி வீதி உள்ள ஏர்ல்ஸ்டன் கன்வீனியன்ஸ் ஸ்டோர் என்ற கடையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் குடிவரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். இதன்போது அங்கு பணிபுரிந்த நாற்பத்தொன்பது வயதான இலங்கை பெண் தங்கி இருப்பதற்கான விசா காலம் முடிவடைந்த பின்னரும் சட்டவிரோதமாக அங்கேயே தங்கி இருந்தது கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தகுந்த ஆவணங்களின்றி பெண்ணை வேலைக்கு அமர்த்திய அந்த கடையின் உரிமையாளருக்கு நாற்பத்தையாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டது. பிரித்தானியா முழுவதும் ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை தடுக்க இதுபோன்ற சட்டவிரோத வேலைவாய்ப்புக்கான அபராத தொகையை உள்துறை அலுவலகம் அண்மையில் உயர்த்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மிட்லாண்ட்ஸ் பிராந்தியத்தில் உள்ள மேலும் சில நிறுவனங்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பர்மிங்காமின் சோகோ வீதியில் உள்ள சென்னை பரோட்டா உணவகத்திற்கு நாற்பதாயிரம் பவுண்ட் அபராதமும், அஹாக்ஸ் கிரீன் பகுதியில் உள்ள ஸ்டாக்ஃபீல்ட் டயர்ஸ் நிறுவனத்திற்கு நாற்பதாயிரம் பவுண்ட் அபராதமும் விதிக்கப்பட்டு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.